இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 33 முதல் 36 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது பாவ அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபோது சத்துருக்கள் ஜெயித்தார்கள், அல்லது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எதிரிகளின் கைகளிலே ஒப்பு கொடுத்தார். பாவ அறிக்கை செய்து தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது அவர்களுக்கு நன்மை உண்டாயிற்று என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். பாவம் செய்யும் போது வானம் அடைப்பட்டு மழை பெய்யாதிருந்ததாகவும், பாவ அறிக்கை செய்து ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் மழையை கட்டளையிடுகிறார் என்பதையும் நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பாவம் செய்யும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு துண்டிக்கப்படுவதை குறித்து வசனம் ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பாவம் செய்கின்ற போது ஆசீர்வாத குறைச்சல் உண்டாவதை குறித்தும் மழை தாழ்ச்சி உண்டாவதை குறித்தும் வசனம் இன்னும் அதிகமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக நமக்கு தெரிவிக்கிறது. எனவேதான் நீதிமொழி புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவருடைய வசனம் மிக தெளிவாக நம்முடைய காதுகளிலே தொனிக்கிறது. பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும்.
எனவே இன்னும் கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது வெளிப்படுத்துதல் விசேஷம் 22:11 பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் காணப்படலாம். ஆனால் செபிப்பதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அறிக்கை செய்து நம்முடைய இயலாமையை அல்லது அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய சமூகத்தை நான் கிட்டுச் சேர்கின்ற பொழுது மீண்டும் அதே பாவத்தை நான் செய்யாதபடிக்கு நம்மை கர்த்தருக்குள் காத்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை கொடுக்கிறார். மகிமையின் மேல் மகிமையை பெற்ற ஜனமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் நாம் மாறிவிடுகிறோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அநேகருடைய ஜெபம் பாவத்திலும் பலவிதமான வேசித்தனத்திலும் கடந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தை நீங்களும் நானும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். துன்மார்க்கனுக்கு கர்த்தர் செவி கொடுக்க மாட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே அனுதின வாழ்க்கையிலே நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நம்முடைய நிலையை உணர்ந்தவராக தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்ற வசனத்தின்படியே நம்முடைய பிழைகளை நாம் உணர்ந்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் சத்துருக்களில் இருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கிறார். ஆண்டவர் வானத்தை திறந்து பெருமழையை உண்டு பண்ணுகிறார். நீங்களும் நானும் நம்முடைய தேசமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்பதை வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.